Welcome to Autokaaran Seafoods. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இருபது முப்பது இருபது நாள் முப்பது நாள் இருக்கும் நம்ம அந்த பற்றை பிரிச்சு எடுத்து வீடியோ போட்டு இருபது முப்பது நாள் இருக்கும்.
கண்டிப்பா
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து பற்றை கருவாடு எடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த இந்த ஓட்டைக்குள்ள இப்ப நண்டு ஓடுச்சு. இதை நீ பிடிச்சின்னா உனக்கு ஒரு அவார்டு இருக்கு.
தீபக் நிறைய நண்டு பிடிச்சிருக்கான். இது வர ஏகப்பட்ட நண்டுகள். கரெக்டா இப்ப பாத்தீங்கன்னா அது தோண்ட தோண்ட அந்த இடத்துல ஓட்ட மாதிரி போகும். இப்படி கையை விட்டு இது பண்ணும்போது அது என்ன பண்ணும், திடீர்னு டம்முன்னு கடிச்சு வச்சிரும்.
இந்தா போதும்.
ஆண் நண்டா பொட்டை நண்டா பாரு, கரெக்டா பார்த்து சொல்லுங்க.
இரு இரு எடுத்துட்டு வாயில விடுற பார்த்து சொல்லு. கடிச்சிருச்சா கடிச்சிருச்சுடா.
கொளற நம்மளே
ஆ இந்த இந்த இருக்கு இந்த இருக்கு. ஒண்ணும் செய்யாதா
ஒண்ணும் லைட்டா கடிக்கும்.
அவினே? விட்டடு.
இது அழுக்காருமே கையை எடுக்குமே.
அழுக்கான கடல்ல கழிக்கிறோம்.
புடிச்சிட்டேன்டா.
கிழிச்ச
காலு காலு எவ்வளவு டைட்டா இருக்குன்னு பாரு. இழுத்துறவா
டைட்டாலாம் இருக்காது. நவளு எடுறா.
இழுத்துறவா,
இல்லைன்னு நவல்டா, நான் எடுக்கிறேன்டா.
உடஞ்சிருந்து வந்துருச்சுண்ணா காலு.
எடுக்கிறியான்னு எடுக்கவா?
புடிச்சிருச்சுடா கைய.
கையை கிழிச்சிச்சு.
ஏய் சத்தியமாடா
டேய் உள்ள இத்தனையோன்னு நண்டு தான்டா இருக்கான். காலை பிச்சுட்டான். பக்கத்துல தான் இருக்கு. இந்த இந்த இருக்கு.
காலை பிச்சுட்டான். அது என் கையை பிச்சுட்டான் முதல்ல அவன்.
இங்க வாங்க, காலை காட்டு. காலை தோன்றா தோன்றா பக்கத்துலாண்டா இருக்கு.
ஏ நீ தோண்டு நீ தோண்டு ஆத்தாடி,
காலை பிச்சை எடுத்துட்டான். இப்ப நம்ம வந்து
தேவையில்லாதது. இங்க வாரு, அது அங்க எங்க இருக்குன்னே தெரியல. இங்க வாருங்க, தட்டுப்படுதா இப்பதான்.
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். இங்க வா, பக்கத்துல பக்கத்துல வா, பக்கத்துல வா. இந்தா. டேய் அபினேஷே, அபிலாஷே, இது சாப்பிட முடியாது.
அபிலாஷே அவன் செத்துட்டான்டா.
இது காலை எங்கடா காலு காலை ஃபுல்லா உடச்சிட்டாங்க.
நீ செத்தது, அதனால சாப்பிடக்கூடாது. காலு தான் எடுத்தாச்சுல, வெளியே எடுத்தாச்சு.
காலை ஃபுல்லா உடச்சிட்டாங்க. இது வந்து சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி நாங்கள் பிடிச்சி விளாடுற சின்ன வயசுல. ஒரு வழியா நண்டு பிடிச்சாச்சு. நம்மளுடைய விளையாட்டுத்தனம்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு இந்தா தோண்டு, பற்றையை தோண்டு. நம்ம வந்து அதான் ஒரு முப்பது நாள் கிட்ட பற்றை வைக்கலை. பற்றை வஞ்சரம் கருவாடு, பற்றை கட்டா கருவாடு தான் வந்து ரொம்ப டிமாண்ட் ஆகி போச்சு. அது ஏன்னு உங்களுக்கு சொல்கிறேன். தூக்கு பீயுதுடா. கரு கருக்கு முறுக்குன்னு போகுது.
எப்போ ரொம்ப நாள் ஆச்சுல.
இதை ஓரமா வை, ஓரமா வை, இதில் வை.
ஒன்று ஒன்று
ஒன்று
ரெண்டு,
ஓலெல்லாம் இத்து போச்சு. சட்டக்கு சட்டக்கு முறியுது அப்படியே பாயலாம்.
தூக்குங்க தூக்குங்க.
தூக்கு தூக்கு. பெருசுடா அது. மூஞ்சிலே வண்ணள்ளி போடுறடானா உண்மையாவே.
மூணு
ஃபுல்லா ஒட்டக மேய்ப்பாளர் தான் என்ன வெளிநாட்டுல.
நாலு,
கமெண்ட்ல பார்த்தேன், நான் உன்கிட்ட சொன்னேன். எந்த ஒரு
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
அவ்வளோதானா?
அவ்வளோ
அவ்வளோதானா? இன்னும் இருக்கா?
அவ்வளோ அவ்வளோ ஆறு தான் நம்ம வச்ச ஆறு பட்டறை கட்டா கருவாடு. இது வந்து கட்டா கருவாடு. இது வந்து நம்ம லாஸ்டா வைக்கிற பட்டறை கருவாடு. இன்னைக்கு தேதி வந்து ஏப்ரல் இருபத்தி அஞ்சு. ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து ஸ்ட்ரைக்கு.
ஸ்ட்ரைக்கு
ஸ்ட்ரைக்குனா என்னன்னா, தமிழ்நாட்டில் மீன் பிடிக்கிறவங்க வந்து இந்த பெரிய தொழில் லாஞ்சிக்கு போறவங்க வந்து மீன் பிடிக்கக்கூடாது, மீன் பிடி தடை காலம். அது என்ன காரணம்னா, இந்த ஒரு அறுபது நாள், அறுபது நாள் தானே, அறுபது நாள்ல மீன் வந்து இனச்சேர்க்கை செஞ்சு மீன் வந்து உற்பத்தி ஆகிற நேரம்னால இப்போ வந்து மீனவர்கள் கடலுக்குள்ள போய் மீன் பிடிக்கக்கூடாது.
அறுபது நாள்.
அதனால இந்த மாதிரியான பட்டறை கட்டா கருவாடு, பெரிய போட்டை சார்ந்துள்ள மீன் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிமாண்டு. இது வந்து நம்ம லாஸ்ட் கடல்ல வாங்கிட்டு வந்த பட்டறை கட்டா கருவாடு, கட்டா மீன், கட்டா மீனை வாங்கிட்டு வந்து நம்ம பிதைச்சோம். இன்னைக்கு தேதி இருபத்தி அஞ்சு. நம்ம வந்து அன்னைக்கு ஸ்ட்ரைக் போறதுக்கு முதல் நாளைக்கு முன்னாடி பேச்சோம். கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலேயே ஆச்சு. அதனால இந்த இந்த இப்போ நம்ம அவைலபிளா இருக்கு இந்த பட்டறை கட்டா கருவாடு. இதுதான் லாஸ்ட்டு. பட் இருந்தாலும் நம்ம வந்து சின்ன சின்ன வள்ளங்கள்லையும் நிறையா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், நிறையா எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். வஞ்சர மீன் கிடைக்குது, கட்டா மீன் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ரேராக தான் இருக்குது.
கட்டா வந்து ஆமாம், ரேர் பீஸ் செட்டியார்.
இருந்தாலும் இந்த பத்து நாள்லையுமே நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம கிட்ட கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். பட்டு இந்த கட்டா கருவாடு மட்டும் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. அதனால இந்த பட்டறை கட்டா கருவாடு வேணும்னு நினைக்கிறவங்க வெரி லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது, வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணி பாக்ஸ்,
இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி அதை நம்ம எடுத்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிட்டு அப்படியே கட் பண்ணி பேக் பண்ண போகிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
இந்த வீடியோ எப்போ அப்லோட் ஆகுதுன்னு தெரியல. இந்த வீடியோ அப்லோட் ஆகுறதுலேருந்து இந்த கருவாடு அவைலபிளாக இருக்கும்.
அது ஃபுல்லாக அவர் கையில் தான் இருக்கும், எடிட்டர் கையில்.
யார் கையில்? எடிட்டர் கையில். அவர் தான் வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன், உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. ஏன்டா பவினு, நானும் விஜே சித்தலா இருக்காப்ல, அவர் வந்து ஸ்கிரிப்ட் பண்றாரு, தேவையில்லாம சூரி ப்ரோ வந்து திட்டுறாரு அடிக்கிறாருன்னு நினைச்சேன்டா.
ம் ம் ம்
நமக்கு வந்து நமக்கான கேமராமேன் எடிட்டர்ஸ்லாம் நமக்கு வரும்போது தான் அதெல்லாம் எவ்வளோ பெரிய சோதனை சாதனைன்னு நமக்கு தெரிய வருது. அன்னைக்கு நடந்துச்சே, அன்னைக்கு பற்ற வைக்கிறதுக்கு என்ன பண்றோம், ஆட்டோல எல்லாத்தையும் ஏத்திட்டு வர்றோம். நம்ம கேமராமேன் ஆட்டோல ஏறி உட்காந்துட்டாரு.
அவனும் உதவி செஞ்சான். ஏய் சும்மாலாம் சொல்லக்கூடாது, அவனும் நல்லா வேலை பார்த்தான். எல்லா பொருளுமே ஏற்றிட்டான். ஏற்றி இது பண்ணி ஆட்டோவில் இது பண்ணி பாதி தூரம் வந்துட்டான்.
வந்துட்டோம்,
வந்ததுக்கப்புறம் என்ன தம்பி எல்லாம் ஏற்றியாச்சா? எல்லாம் ஏற்றியாச்சுனே.
எல்லாமே ஏத்தியாச்சுனே.
எல்லாம் அப்படி இப்படி இருக்கு.
தலைக்கு போடுற இதுல இருந்து கைக்கு போடுற க்ளவுஸ் வரைக்கும்.
அப்படி க்ளவுஸ்லாம் பாக்கெட்டில் வச்சிருக்கானே, எல்லாமே தரமாக இருக்கு. சரிடா தம்பி.
கேமரா பேக்குங்கடா,
அண்ணே அதை மறந்துட்டேனே, வண்டியை வளவே வண்டியெல்லாம் வளைக்க முடியாது தம்பி, பாதி தூரம் வந்துட்டோம், நீ நடந்து போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஆளை அனுப்பியிருக்கு.
அதை மறந்துட்டேன்னு இறங்கி நடந்து போ. இந்த கேமராமேன் எடிட்லாம் அந்த கேமரா பண்றதையும் எடிட் பண்றதையும் தவிர எல்லா வேலையும் நல்லா பாக்குறாங்க.
ம் வா
ஒண்ணுதான் இருக்கு, ஆனா வெயிட்டா இருக்கு. பெரிய கருவாடா இருக்குமோ?
ஆ ஒன்றுங்க இருக்கு, ரெண்டு.
வாவ், பெருசுதான்.
ஆ பெருசுதான், பெரிய மீன் கருவாடு. நான் வச்சிருக்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய கருவாடு. தீபக் வச்சிருக்கிறது
ஆணவத்துல ஆடாத, கீழே கூட இருக்கும். பயங்கரமா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துட்டு கட் பண்ணிடுவோம். வா அங்க வை.
இது பேர் தான் கட்டா பற்றை கருவாடு.
இதை தான் கட்டா கருவாடை கட் பண்ண போகிறத தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்ப்போம்.
நிறைய பேர் என்னடா அவங்க என் கருவாடுனா காய வைக்கிறதானே கருவாடு, மண்ணுக்குள்ள பிதச்சு எடுத்தா அது எப்படி கருவாடு ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. கருவாடு செய்கிறதுல பல வழிமுறைகள் இருக்கு. காய வச்சு கருவாடாக்குறது இருக்கு, இந்த மாதிரி பட்டறை முறையில் கருவாடாக்குறது இருக்கு. அதுக்கடுத்து ரெண்டாக பொழந்து சுத்தமாக நல்ல வெயிலில் அதாவது தர இறையில போட்டு காய வச்சு சப்புன்னு ஆக்கிடுவாங்க, அப்படியே கட்டை மாதிரி ஆயிரும். அது பேர் விரி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில மீனுக்கெல்லாம் வந்து வெங்காச்சல் கருவாடு பண்ணலாம். வெங்காச்சல் கருவாடுனா ஒன்றும் இல்லை, உப்பு ரொம்ப கம்மியான அளவில் சேர்ப்பாங்க, உப்போட சேர்க்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி உப்புத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதெல்லாம் வெங்காச்சல் முறையில் பண்ணுவாங்க. ஸோ வந்து கருவாடு பண்ணுறது பலவிதம், அதில் இது ஒரு விதம்.
அதில் இது ஒரு விதம்.
அவ்வளோதான். ஆமாம், இப்போ அதை கட் பண்ணிடுவோமா?
ஆமாம்,
பெருசு இருக்கிறதுலே பெரிய கருவாடு. ஆத்தாடி ஆத்தா. இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணுவோம். பத்து நாளைக்கு முன்னாடி வச்சது. அக்கா மக்கா வேற மாதிரி சூப்பராக செட் ஆயிருச்சு.
பயங்கரமாக இருக்கு.
நல்லா செட் ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா செட் ஆயிருச்சு. நிறைய பேர் விரிகருவாடை யோசிச்சுக்கிட்டு இது என்னென்ன நீங்கள் வந்து இன்னும் காய வைக்காம இருக்கீங்க அப்படின்லாம் நீங்கள் என்ன என்ன ஒழுங்கா காய வைக்காமலாம் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது விரிகருவாடு. விரிகருவாடு இப்படிதான், இப்படி ரெண்டா பொழந்து நல்லா வெயிலில் போட்டுருவாங்க. நல்லா ஈரத்தன்மைலாம் போய் அது அப்படியே அப்படியே கல் மாதிரி வால் அப்படி பிடிச்சாலும் வர்றப்ப வால் மாதிரி நிற்கும்.
அது நல்லா சூம்பிரும். ம்,
அப்படி கணக்கு, அதான் கணக்கு. இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணிடுவோம். பாய்.
வாவ் வாவ் வாவ், எப்படி இருக்கு?
நல்லா பிங்க் கலரில் இருக்குது, ஐஸ் வைக்காதது.
Super super. ம்,
கட்டா தோல் வந்து கொஞ்சம் ரஃபாக தான் இருக்கும்.
கட்டானாலே ரஃப்பாக தான் இருக்கு.
ஏன் அப்படி சொல்கிற?
ஆமாம், வஞ்சரத்தை விட கட்டா வந்து ஒரு ரஃப்பான ஒரு இதுதான்.
வஞ்சரம் சூப்பராக அப்படியே பயங்கரமாக அல்வா மாதிரி வரும்.
வஞ்சரம் அல்வா துண்டு மாதிரி இருக்கும். ஆமாம், தீபக் அப்படியே இந்த எத்தனை நாள் இதுக்காண்டி ஹார்ட் ஒர்க் ரொம்ப ஒரு வாரமாக போய் கறி வெட்டுற க கடையெல்லாம் வேலைக்கு நின்று அவ்வளோ இது. அவன் இப்போ நம்ம வெட்டினோம்னு வச்சுக்கோங்க, இப்படி தான் வெட்டுவோம். அவர் நீங்கள் பார்த்தீங்களா, கறி வெட்டுற வந்து இப்படி தான் வச்சு வெட்டணும்னு சொன்னதுலேருந்து இந்த விரலை.
எப்படி வச்சு? ஏய் இல்லடா, நீ தான் போடா ஏதாவது சொல்லிட்டு இருக்கான்.
ம்,
போடா எந்திரிச்சு. பட்டறை கட்டா கருவாடு நமக்கு வந்து இந்த குவாலிட்டியில் நாங்கள் வந்து கருவாடு வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். இதே குவாலிட்டியில் கிடைக்கும்னு நம்புகிறோம். வள்ளத்துலையும் நம்ம வந்து இந்த தலை வால் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்படிப்பட்ட பீஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம்,
தேவைப்படுகிறவர்கள் வாங்கி சாப்பிடுங்க.
மீட் டு ஈட் பண்ணிடுவோம்.
இதை பேக் பண்ணிடுவோமா?
நம்ம வந்து இது மாதிரியான பேக்கிங்கில் ராமேஸ்வரத்தில் பிடித்த பற்றை கட்டா கருவாடை ஆல் ஓவர் இந்தியா இதே மாதிரி டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா மட்டும் கிடையாதுங்க, ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருவோம். இன்னும் கொஞ்ச நாள் தான் அதுக்கான ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. இது வந்து இந்த நேரத்துக்கு வெரி ரேர் பீஸு. ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நிறையா எடுத்து நிறையா பண்ணுவோம். இப்போ இது மண்ணுக்குள்ளே இருந்தப்பயே நிறையா பேர் பட்டறை கட்டா கருவாடு கேட்டு நிறையா பேருக்கு எங்களால் கொடுக்க முடியலை. பட் அவங்க எல்லாரையுமே நாங்கள் வெயிட்டிங்கில் வச்சுருக்கோம். அவங்களுக்கு கொடுத்தது போக நம்ம கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இது மாதிரியான பட்டறை கட்டா கருவாடு சப்போஸ் ஃபோன் அடிச்சு கேட்கும்போது இந்த பட்டறை கட்டா கருவாடு இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டறை வஞ்சரம் கருவாடு இருக்குது, அனைத்து விதமான ராமேஸ்வரம் உலர் கருவாடுகள் இருக்குது,
மற்ற இதர கருவாடுகள் இருக்குது, நெத்திலி இருக்குது, இப்படி ஏகப்பட்ட கருவாடுகள் நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன கருவாடு வேணுமோ நம்ம ஆட்டோக்காரன் சீ ஃபுட்டில் ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இந்த நெத்திலி, ஐரை, சன்னாக்குனி இதெல்லாம் வந்து மாசி, மாலத்தீவு மாசி கருவாடுலாம் அன்லிமிட்டடாக நம்மகிட்ட கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ மாலத்தீவு மாசி
உங்களுக்கு கருவாடு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, கருவாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆட்டோக்காரன் சீ ஃபுட்டு கால் பண்ணுங்க. என்னென்ன கருவாடு இருக்குன்னு நீங்களே என்கொயரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கருவாடை வாங்கி சாப்பிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு புடி ஒரு கடி வீடியோ முடிஞ்சு.
ஒரு புடி ஒரு கடி வீடியோ முடிஞ்சு.